எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வீசுகிற வாழைப்பழத்தோலையும் நெக்ஸ்ட்டு முட்டை ஓடையும் வச்சு ஒரு சூப்பரான செடிங்களுக்கு ஒரு கம்போஸ்ட் தாங்க செய்ய போகிறோம். இந்த கம்போஸ்ட் நம்ம செஞ்சு போடும்போது இதில் வந்து மெக்னீஷியம், நெக்ஸ்ட் கார்போஹைட்ரேட் நிறைய இருக்குதுங்க. செஞ்சு செடிங்களுக்கு போடும்போது பூக்காத செடியும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா பெரிய பெரிய பூவாக வைக்குங்க, கலர் கலராக. அதே மாதிரி காய்க்காத செடி, ஏதோ ஒரு மரம் செடியெல்லாம் காய்க்காமல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த செடிங்களும் வந்து இந்த கம்போஸ்ட் போடும்போது சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிருங்க. வாங்க இந்த உரத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த வாழைப்பழத்தோலையும் முட்டை தோலையும் மொட்டை மாடியில் நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு சூப்பராக காய வச்சு எடுத்துக்கலாங்க.
நம்மளோட வாழைப்பழத்தோலும் முட்டைத்தோலும் எவ்வளோ சூப்பராக காஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டு இந்த கம்போஸ்ட்டை எப்படி செடிங்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. நம்மளோட கம்போஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ அந்த கம்போஸ்ட்டை நம்ம செடிங்களுக்கு அடியில் லைட்டாக மாதிரி கீறி விட்டு கம்போஸ்டர்ஸ் நல்லா அப்படி கொடுத்துட்டே வந்தோம்னா சின்ன சின்ன துளிர் விடுங்க. இதை ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு வரும்போது செடிங்க வந்து இந்த மாதிரி சூப்பராக அழகாக பூ பூக்குங்க, நிறைய மொட்டு வைக்குங்க.
நம்ம இந்த பச்சை மிளகாய் செடிக்கெலாம் ரெகுலராக கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கும்போது இந்த செடி இலை அதிலெல்லாம் வந்திங்கன்னா ஏதாவது நோய் வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் கூட இதை தடுத்து நல்லா சூப்பராக நமக்கு நிறைய பச்சை மிளகாய் விடுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
பப்பாளி மரம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நிறைய காய் காய்ச்சிருக்குன்னு.
பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்போஸ்ட் போட்டு எவ்வளோ அழகாக ரோஸ் வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒரு செடியிலே எத்தனை ரோஸ் இருக்குது பாருங்கள், மொட்டும் பாருங்கள் எத்தனை வச்சுருக்குன்னு. இப்போ மல்லி செடியிலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு மொட்டு வைக்கணும், நிறைய பூ வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மல்லி செடியை நம்ம வெட்டி விட்டதுக்கப்புறம் கம்போஸ்ட்டை அந்த வேருக்கிட்ட லைட்டாக மண்ணை லைட்டாக தோண்டி விட்டுட்டு அந்த கம்போஸ்ட் அதில் போடணுங்க.
போட்டுட்டு மண்ணை நம்ம மூடி விட்டுறணும். மூடி விடும்போது நம்ம செடிங்க பார்த்திங்கன்னா நிறைய பூ பூக்கும். இது வந்து ஒரு சூப்பரான கம்போஸ்ட்டு. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு இந்த கம்போஸ்ட் போட்டு சூப்பராக உங்கள் செடி க்ரோத் ஆகுது அப்படின்னா Varunis Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.